வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் Firstline மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி கொடி, பாடல் அப்படின்னு பல விஷயங்களை அறிமுகப்படுத்தி ஒரு கோலாகலமாக அவருடைய ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் அவர் அறிமுகப்படுத்துறதுலேருந்து சர்ச்சைக்கு மேலே சர்ச்சையாக வந்து பண்ணிட்டு இருக்கு. வழக்கு, சட்ட ரீதியான சவால்கள் அப்படிங்கிற லெவலுக்கு பல விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கு. பிஎஸ்பியில் தொடங்கி இப்போ ஒருத்தர் போய் தேச துரோக வழக்கெல்லாம் பதிவு பண்ணணுங்கிற ரேஞ்சுக்கு வந்துகிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு பக்கம் பார்த்தா உண்மையிலே விஜய் பாவம் தான். ஏன்னா ஆளா, அதாவது அரசியல் இறங்கினா ஆளாளுக்கு போட்டு அடிப்பாங்க. சீமான அலைய விடாததான் தெரு தெருவா அலைய விட்டாங்க, கோர்ட்டு கோர்ட்டு அலைய விட்டு. ஏன்னா சீமா அதுக்காக விஜய் எதுவுமே பேசுறதில்ல, வீட்டை விட்டே வெளியில் வர்றதில்ல, அந்த கதவையே திறக்கிறது இல்லை பாவம். அப்படி இருந்து இவ்வளோ பிரச்சனை கூட்டுறான். ஏன்னா ரொம்ப ஜீரணிக்க முடியாமல் இருக்குது. ஏன்னா அவர் என்னைக்கு வெளியே வந்தாப்புல பச்சை தண்ணி கேட்டால் கூட எவனும் கொடுக்க மாட்டாங்க. அந்த கேட்டு வந்து கேட்டே நாற்பது அடி, வீடு தான் நாற்பது அடி உயரத்துக்கு கட்டுவாங்களா, அதே இருபது பத்து பதினஞ்சு அடிக்கு தான் கட்டுவாங்க. கேட்டை நாற்பது அடி கட்டி அவர் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு. எந்த கருத்துமே இது வரைக்கும் சொன்னதில்லை. என்ன செய்வேன் என்ன செய்ய போகிறேன்னு கூட சொன்னதில்லை. ஏன் இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு தெரில விஜய். ஏதோ அவர் ஆசைப்பட்டாரோ, அவங்க அம்மா அப்பா ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் பெத்த தாயை கூட தள்ளி விட்டு போயிட்டாப்புலன்னு அது ஒரு சர்ச்சையாக இருக்குது. இப்போ விஜய் காலை வைக்கிறதெல்லாம் சர்ச்சையாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழல். இது அரசியல் இறங்குனா இதெல்லாம் நடக்கிறது தான் நடக்கும் அப்படின்றது தான். ஆனால் இந்த அளவுக்கு ஒரே நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இவ்வளோ தூரத்துக்கு இந்த சொல்லுவாங்கல்ல, ஒரே நாள் நைட்டில் பேஞ்ச மழை வந்து சென்னை பூராமே மூழ்கி போயிடுச்சு, இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் ஒரே ந நைட்டில் பேஞ்சிருச்சுன்ற மாதிரி ஒரே இதில் அடித்து நகர்த்திட்டாங்க. கொடியில் யானை இருக்குன்றாங்க, யானை வந்து இதுன்றாங்க, காட்டு யானைன்றாங்க, ஒருத்தர் நாட்டு யானைன்றான் யானைன்றாங்க, ஒருத்தர் சர்க்கஸ் யானைன்றாங்க.
ஆப்பிரிக்க யானைங்கிறாங்க.
போட்டு சாவடி அடித்து அந்த யானை பிரச்சனை தீர்றதுக்கு முன்னாடி அந்த மலர் அதை போய் வெப்சைட்டில் தேடிக்காங்க, அப்படி ஒரு பூவே இல்லைன்னு காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தா அது வந்து வாகை மலர்னாங்க. வாகை மலர் யாரான்னா போருக்கு பின்னாடி வைக்கிறது. இதெல்லாம் ஏன்டா போய் தோண்டி எடுத்தீங்க, பழைய போர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் இப்போ என்ன சண்டை போட போகிறீங்களா? இப்போ யானை மேலே ஏறவே கூடாதுன்னு வந்து அந்த அமெரிக்க கைக்கூலிகள் சட்டம் போட்டு வச்சுருக்கான்.
ம்
யார்?
பீட்டா.
பீட்டா. அது அங்கே காசை வாங்கிட்டு இங்கே வந்து யானை மேலே போகக்கூடாது, நாய் மேலே போகக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டு வச்சுருக்காங்க.
ஆனால் கோயிலில் கட்டி வச்சு பிச்சை எடுக்கலாமா?
ஆமாம், அது அதுக்கும் அதுக்கும் தடை பண்ணியிருக்காங்க.
அது
இப்போ யானை செத்துருச்சுன்னா இப்போ யானை வாங்கக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு சட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் போய் யானையை ரெண்டு யானையை போட்டு அந்த டிசைனர் படுத்தின பாடு காதை பெருசாக போட்டு விட்டான். இந்த டிசைனர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு என்ன இலவுன்னே தெரியாது. யானையா ஆப்பிரிக்க யானையை பற்றி அதை பற்றி அவனுக்கு வந்து நல்லா அழகாக ஒரு டிசைன் இருக்கா சிக்கிச்சா டக்குன்னு தூக்கி வச்சிருவாங்க. இல்லை ஆர்டிஸ்ட்னா அவனுக்கு சொல்லணும். நீங்கள் ஆர்டிஸ்ட்லாம் பார்த்துருக்கீங்களா? வந்து நீங்கள் உமாபதினு பேர் எழுதுனா அவனுக்கு வரைய தெரியாது, எழுதி கொடுங்கன்னுவான் பேப்பரில் என்ன பேர்னாலும்.
ம்
சூரியன் சந்திரன் எதை எதை எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் ரோடுன்னு எழுதியா அப்படின்னா எழுதி கொடுங்கன்பான். ஏன்னா அவன் ஒரு தக்குரியாக தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. இப்போ நம்ம பாதி பேர் அப்படி தான் இருப்பான். இப்போ பெரிய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, அது வேறு விஷயம். எழுதி கொடுன்னுவான் சீட்டில். இன்னொரு விஷயம் என்னென்னா, இவன் பார்த்து பார்த்து தான் எழுதுவான். மைண்டில் வச்சது எழுதுனானா தப்பாக எழுதிடுவான்ற ஒரு காரணமும் இருக்குது.
பயம் அவங்களுக்கே இருந்தது.
ஸோ இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த டிசைனரும் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. யானைன்னா நீங்கள் கொடுங்க சார், யானை கொடுங்க சார்னுவாங்க. அப்போ இவங்க வேறு கிராஃபிக்ஸ் டிசைனர்கிட்ட கொடுத்து யானையை வரைஞ்சி கிரைஞ்சி அவனுக்கு கொடுக்கணும். அப்புறம் அவன் அதை போடுவான். அவன் பார்ப்பான், அவனுக்கு எந்த யானை என்ன கர்மாந்திரம்னு தெரியாது. இப்போ டூ கே கிட்ஸாக இருந்தால் யானையை கண்ணாலேயே பார்த்துருக்க மாட்டாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஏதோ வீடியோவில் பார்த்துருப்பாங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பாங்க, தவிர நேரில் யானையை பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கமாக வரைஞ்சி விட்ருவாங்க. இதெல்லாம் டூ கே கிட்ஸை வச்சு ஆரம்பிச்சிங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வரும்ன்றது விஜய்க்கு இப்போ தான் இப்போ தான் இப்போ லைட்டாக ரத்த காயத்தை காட்டியிருக்காங்க, கிழிச்சு விட்ருக்காங்க லைட்டாக.
அது வாகையா இல்லை தூங்குமூச்சி பூவா?
என்னன்னு அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. மல்லிகைப்பூ கிழங்கு டூ கே கிட்ஸ்ட்ட மல்லிகைப்பூவே தெரியாது.
ம்.
ஏன்னா இப்போ டூ கே கிட்ஸ் பிள்ளைங்கள்லாம் மல்லிகைப்பூவே வைக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க அம்மாக்கள் வைக்கிறது இல்லை, கிடைக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா மல்லிகைப்பூவை பற்றி இவங்களுக்கு தெரியாது. இவங்க எங்கே போய் இது பண்ணுறது? ஸோ அந்த மாதிரி ஆட்களை வச்சு கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. இது எங்கே கொண்டு போய் முடியும்ன்ற மாதிரி தெரியல. அதாவது ஆற்றை கடக்கிறதுக்கு லாரியில் போயிட்டு இருக்காப்புல, அதுவும் போயிட்டுருக்கு பாதி. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கிற இடத்துல போனால் மூழ்கிடும். ஆனால் இவர் போயிரும்ல, லாரி ரோட்லேயே போகுது, ஆற்றுக்குள்ளே போகாதா அப்படின்னு சொல்லி விட்டுக்கிட்டு கட்சி ஆன்ற பேரில் போயிட்டு வெள்ளத்தில் போய்கிட்டு இருக்காப்புல.
கரை புரண்டு ஓடுற வெள்ள
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இல்லை, அந்த அந்த பாடல் அந்த ஆந்தம்மை கேட்டுட்டு புஸ்ஸி ஆனந்த் அப்படியே கண் கலங்கி கண்ணீர் மல்க தலைவரை பார்க்க அது அதை வேற அப்படியே நெகிழ்ச்சியாக மியூசிக் போட்டுக்கிட்டு இருந்தாங்களே.
இல்லை, நெகிழ்ச்சியாக மியூசிக் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அவனுக்கு ஒவ்வொரு இது. வீடு கட்டுறவங்க கூட அந்த வீடு கட்டி முடிஞ்சு கிரக பிரவேசத்தன்னைக்கு கண்ணீர் விட்டுருவான். எப்படி செங்கல் தூக்கணும், அலைஞ்சோம், அவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் வாங்கணும் அப்படின்னு. அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தனுமே அந்த இது இருக்கும். இது எடுத்தோம், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், ராப்பகலாக உட்காந்து இந்த யானையை தூக்கி இந்த கொடியில் வைக்கிறதுக்கு இவங்களுக்கு கண்ணீர் வருதுன்னா, அப்புறம் வந்து கட்சி நடத்தி இவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ கண்ணீர் விட வைப்பாங்கன்றது இனிமே தான் பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த காலில் ஒருத்தன் கேஸை போட்டிருக்கான், ஒருத்தன் போட்டிருக்கான். நேற்றே பிஎஸ்பியிலேருந்து கூப்பிட்டு, ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துலேயோ வந்து இதுலேயோ வந்து என்ன இருக்குன்னா, அந்த சரத்தில் என்ன இருக்குன்னா, கொடியில் சிம்பிள் வைக்கக்கூடாதுன்னெலாம் எந்த இடத்துலையுமே மார்க் பண்ணலை. நீங்கள் அதை வந்து தேர்தல் சின்னமாக கேட்கக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு தான் இருக்கே தவிர கொடியில் சின்னம் கொடியில் யானையை வைக்கக்கூடாது. யானை வந்து பொதுவான விஷயம். ஏன்னா அவன் ஒரு யானை வச்சுருக்கான், நம்மால் ரெண்டு யானை வச்சுருப்பான். இல்லை தேவைப்பட்டால் புஷி யானை சொன்னால் இன்னும் நாலு யானையை சேர்த்துக்கிற வேண்டியதான். புரியுதா உங்களுக்கு?
இல்ல
சைட்லேருந்து நட்சத்திரம் சேர்த்தாங்க இல்லை, அந்த மாதிரி சைட்லேருந்து இன்னும் ரெண்டு யானையை சேர்த்துட்டா முடிஞ்சு போச்சு. இந்திய யானை
அசோக சின்னத்துல நாலு சிங்கம் தலை பின்னாடி தெரியாதுன்ற மாதிரி நாலு பக்கமும்.
அதை மாதிரி வச்சுக்கலாம். புஷி யானை சொன்னால் வச்சு விட்ருவாப்புல. அந்த டிசைனர் பாண்டிச்சேரியில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். பாண்டிச்சேரியில் இப்போ இந்த இதில் தான் பீச் ரோட்டில் கடை வச்சுருக்கவன்ட்டு தான் இப்போ பேசிக்காக டிசைன் போட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் தான் இங்கே ஏதாவது சினிமாக்காரங்க டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானைக்கு யானைக்கு சண்டை அப்படின்ற மாதிரி ஒரு காட்சி வேறு அதில் வருது.
யானைக்கு யானைக்கு சண்டை வருது, ரெண்டு பெரிய யானை இருக்குது. விஜய் வந்து குதிரையில் வந்து அந்த பெரிய இது என்ன இந்த படம்னு நினச்சாப்லையா என்னன்னு தெரியல. இது என்ன பாகுபலியா இல்லை வந்து ரஞ்சித் எடுத்த இது என்ன தங்கலானா?
தங்கலானா
இது பொங்கலான் மாதிரில இருக்கு, தங்கலான் மாதிரி இல்லையே, பொங்கலான் மாதிரில இருக்கு. என்னத்தையோ ஒன்று இப்போ இது பண்ணி எவனோ சொல்லியிருப்பான், நீங்கள் வர்றீங்க குதிரையில், வந்தவொடனே ஒரு யானையில் ஏறுறீங்க, கதை சொல்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பேன். அந்த யானை வந்து பழைய யானை ரெண்டு யானையை விரட்டி விடுது அப்படின்னு. எதை திமுக அதிமுக ரெண்டு யானையை வந்து வெற்றி வாகை சூடி இவருக்கு வாகை மலர் போடுறாங்க.
அதிமுகவை
இவங்களா சொரிஞ்சுக்கிற வேண்டியதான் வீட்டில் உட்காந்து கேட்டுக்கு பின்னாடி
அது யானை பிளிர்ற மாதிரி ஒரு தும்பிக்கையை தூக்குனதுக்கப்புறம்
யானை பிச்சை எடுக்கிற மாதிரில இருக்குது, பிளிர்ற மாதிரி இல்லையே. பிளிர்றதுன்னா அதோட முகம் ஆக்ரோஷம், வரைஞ்சவன் எப்படி வரைஞ்சிருக்கானா, கிராஃபிக் டிசைனர் எப்படி பண்ணியிருக்கானு தெரில. யானை வந்து கரும்பு பிச்சை எடுக்கும், ரோட்டில் எல்லாம் பார்த்துருக்கீங்களா, அப்படி கையை தூக்கி எடுக்கும். ஒரு நாலு நாள் ஐம்பது காசு போடுவாங்க இந்த காலத்தில். அதை வாங்கி பாகன் வந்து பாகனுக்கு கொடுக்கும்.
வாங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ண.
அந்த மாதிரி யானையில் போட்டு வச்சுருக்காங்க. அது ஆப்பிரிக்க யானை ஆசீர்வாதமே பண்ணாது, அடித்து தான் கொல்லும். ஸோ எனக்கு தேவை ஒன்று போட்டு ஒன்று ஆரம்பிச்சு விட்ருக்காங்க. இதுக்கு கண்ணீர் வேறு, பார்க்குறவன் தான் கண்ணீர் விடணும். அதை டிவியில் பார்க்குறவன். புஸ்ஸி ஆனந்த் எதுக்கு கண்ணீர் விட்டாப்புலன்னு தெரில. புஸ்ஸி ஆனந்த் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா செட்டில் ஆயிடுவாப்புல.
இல்லை, அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் புஸ்ஸின்னு ஒரு தொகுதி பாண்டிச்சேரியில் இருந்திருக்கு, அங்கே இருந்திருக்காப்புல.
எம்எல்ஏ
மொத்த தொகுதிக்கு ஐயாயிரத்தி இரநூறு ஓட்டு, அதில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு வாங்கி ஜெயிச்சிருந்துருக்காப்புல.
வாங்கி ஜெயிச்சிருக்காரு. அது வந்து இப்போ மாவட்ட கவுன்சிலர் கூட ஒரு லட்சம் ஓட்டு மாவட்ட கவுன்சிலர் ஜெயிச்சிருக்காரு. அதை எம்எல்ஏன்னு சொல்லி போட்டுட்டு இங்கே வந்து விஜய் வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர்.
இப்போ எஸ்ஏசி நேற்று நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாரு. அவர் கட்சியில் தொடர்வாரா? தொடர்ந்து அப்புறம் அதுவும் வாரிசுங்கிற ரீதிக்குள்ள அப்பாவுக்கு இடம் கொடுக்குறாங்களா வராத?
இல்லை ஒரு வகையில் என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ் ஏ சந்திரசேகருக்கு அவங்க ஒய்ஃபுக்கும் சொல்லவே இல்லைன்றாங்க, வர சொல்லவே இல்லையா. பேப்பரில் பார்த்து தான் வந்திருக்காங்க, வர சொல்லவே இல்லைன்றாங்க.
ஐயோ,
ஏன்னா அதனால தான் விஜய் வந்து அவங்க அம்மா கையை தள்ளி விட்டு போனாப்புல பாருங்க, உன்னையெல்லாம் யார் வர சொன்னதுன்ற மாதிரி அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ கொலக்காண்டில் வந்து அவங்க அப்பா அம்மா மேலே விஜய் இருக்காப்புலன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்றது இன்னும் ரகசியமாக இருக்குது, வெளியில் தெரியாமல் இருக்குது. அது அவங்க குடும்ப பர்சனல் ஏதோ பண்ணியிருப்பாங்க. இப்போ நேற்று கையை தட்டி விட்டு போனாப்புல விஜய், பெத்த தாயிட்ட ஆசீர்வாதம். என்னங்க இதை வேணாலும் இருக்கட்டுங்க, பெத்த தாய் தந்தை இருக்காங்கன்னா ரெண்டு பேரையும் ஒன்றா நிற்க வச்சு இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்கிறோம், பிரதமராக பார்க்கணும் அவங்க அம்மா ஆசைப்படுது, முதல்வராக பார்க்கணும் அவங்க அப்பா ஆசைப்படுறாரு. ரெண்டு பேரும் நிற்க வச்சு ஒரு கால நாளும் தொட்டு வணங்கியிருக்கணும்ல. அது இல்லாமல் வந்து தள்ளி விட்டு தாயை தள்ளி விட்டு போன தனையனாக இருக்காப்புல.
எல்லாம் நேற்று அந்த வீட்டை எடுத்து பெத்த மனம் பித்தம்மா பிள்ளை மனம் கல்லம்மான்லாம் இவங்களா பாட்டு போட்டு ஒரு கோஷ்டி.
பாட்டு போ ஆமாம் அது உண்மைதானே, அது பாட்டு போடத்தானே செய்வாங்க. டூ கே கிட்ஸுக்கு வந்து இதையும் போடுவான் அதையும் போடுவான் எல்லாத்தையும் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை அவமானம் அந்த அம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி இருந்தால் அவன் ஏன் வர்றாங்கன்னு தெரியல. வீட்டுக்கே வராதுன்னு துரத்தி விட்டதுக்கப்புறம் மகன் சிஎம் ஆனான்னா பிஎம் ஆனான்னா என்ன ஆனால் என்ன, இப்போ கலைஞர்லாம் அஞ்சுகத்தம்மா கடைசி வரைக்கும் அவங்க அம்மாவுடைய ஒரு புகைப்படத்தை பின்னாடி வச்சுட்டு தான் இருப்பார் வீட்டில், அவர் ரூமில் வந்து வச்சுருப்பார். அதே மாதிரி திரு மு க ஸ்டாலின் எடுத்துட்டிங்கன்னா அவங்க அம்மா அம்மாவை தயாளம்மாவை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்காமல் போக மாட்டார். இன்னமும் ஒரு தாய் தந்தை மேலே அவ்வளோ மரியாதை இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தாயை வந்து மிகப்பெரிய ஆத்தா, அங்கே தான் ஆத்தான்னு தான் சொல்லுவாங்க அந்த ஏரியாவில், ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு தாயாக வச்சுருந்தார். ஸோ அந்த மாதிரி இப்போ இன்னைக்கு கட்சி தலைவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா எடுத்துங்க அவங்க அம்மா, இப்படி கட்சி தலைவர்கள் யாராக இருந்தாலும், ஏன் நம்ம மோடிஜி எடுத்துங்க, என்னதான் டீ விற்று பிரதமர் ஆனால் கூட பெத்த தாயை நூறு வயசு வரைக்கும் போய் சந்திச்சு தானே இருந்தார். நான் அந்த அம்மா மனசில் என்ன நினச்சுன்றது வேறு விஷயம், இருந்தாலும் போய் பார்த்துட்டு வந்தாரா இல்லையா? ஸோ அந்த மாதிரி தாயை காத்த தனையன்களாக இருக்கிறவங்க தான் கட்சியில் வளர்ந்துருக்காங்க. முதல் நாளே தாயை துரத்தி விட்ட ஒரு மனிதனாக விஜய் இருக்கிறதுன்றது வந்து ரொம்ப பாவமாக இருக்குது. என்ன நடந்துச்சுன்னு தெரில, அந்த அளவுக்கு அந்த தாய் என்ன கொடூரம் பண்ணாருன்றதில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கா, இல்லை இல்லை விஜய் இப்படி பண்ணுறாப்லையான்னு தெரியல. அது அவங்க பர்சனல் விஷயமா இருந்தால் கூட பொது ம இடங்களில் வரும்போது, அது பொது மனிதனாக வரும்போது அது எக்ஸ்போஸ் ஆகுது.
இல்லை, இப்போ கட்சி கொடி அறிமுகப்படுத்திட்டு நீங்கள் போய் ஊர் பூரா பர்மிஷன் வாங்கிட்டு ஏற்றுங்க, விளக்கத்தை நான் அடுத்து ஒரு மாதம் கழிச்சு மாநாட்டில் கொடுக்குறேன்னா ஏற்றும் போது நாலு பேருக்கு
இல்லை இப்போ அது அதாவது எப்போவுமே வந்து என்னென்னா ட்ரெய்லர் விடுவாங்க, சினிமா பழக்கம் அது.
ம்
ட்ரெய்லர் விட்டோன்னே அவன் கழுவி கழுவி ஊற்றுவாங்கன்னா எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னா அப்போ இந்த கருத்தெல்லாம் கேட்டு ஒரு இருபது முப்பது பர்சன்ட் சேஞ்ச் பண்ணி திருப்பி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நினச்சா ஆமாம், ஃபஸ்ட் லுக் போஸ்ட் மாதிரி விட்டுருக்காப்புல.
ஃபர்ஸ்ட் லுக் செகண்ட் லுக் மாதிரி இப்போ ட்ரெய்லர் டீசர்.
அப்போ அடுத்து டீசர் விடுவார் மாநாட்டுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் மெயின்.
இல்லையே, சமூக வலைதளத்துல எல்லாம் தான் டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே போட்டு.
ஆமாம், இல்லை அவங்க டீசர் விட்ருவாங்க, அவங்க நூறு டீசர் விட்டாங்க இது வரைக்கும். இது வந்து எப்படின்றது இப்போ ஒரு கொடியை டிசைன் பண்ணுறதுக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ குழப்பம். ஒருத்தன் கொடினா என்ன, ஒரு கலரில் இருக்கும், அதுக்கு ஒரு அர்த்தம் ஏதாவது சிம்பிளாக வச்சு அந்த தலைவனோட ஃபோட்டோவை போட்டு, விஜயோட ஃபோட்டோவை நான் நடுவில் போட்டுருந்துருக்கலாம், போட்டு ஏதோ ஒரு கலரில் மஞ்சள் கலர்லேயோ பச்சை கலர்லேயோ போட்டு எதையோ ஒன்று போட்டிருந்தா கூட சர்ச்சை இல்லை. அதுக்கு ரெண்டு யானையை போட்டு நட்சத்திரம், அதுக்கு ஒரு அர்த்தம்.
இருபத்தெட்டு நட்சத்திரம், அதில் இருபத்தி மூணு பச்சை, அஞ்சு வந்து நீல நட்சத்திரமா.
அது எதுக்கு அது தெரியல. அது என்ன ஜாதியை குறிக்குதா? இருபத்தெட்டு நீல நட்சத்திரம் அம்பேத்கரை குறிக்குது. என்ன என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. அதுக்கு தான் ஆப்படிக்க போகிறாங்க. இந்த கொடி நீடிக்காது, இந்த கொடி வந்து நீடிக்காது.
ம்
இது இப்போ தூக்கி விட்டுருவாங்க. இப்போ யானை சின்னம் வந்து என்னென்னா, யானை இப்போ அரசியலமைப்பில் வந்து நீங்கள் இதில் வந்து எதுனா எலெக்ஷன் கமிஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் சின்னம் கேட்கக்கூடாது, சின்னமாக வைக்கக்கூடாது, உயிரோடு இருக்கக்கூடிய எந்த மிருகத்தையோ ம எதையோ உயிருள்ள எந்த இதையுமே பயன்படுத்தக்கூடாதுன்றது தான். ஏன்னா இவங்க சின்னன்ற பேரில் அதை டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் வந்து காங்கிரஸுக்கு வந்து பசுவும் கன்றும் தான் சின்னமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கை சின்னம் மாற்றப்பட்டு அது வேற க ராட்டை, அது சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த கட்சியை கலைச்சிட்டு தான் பசுவும் கன்று வந்துச்சு.
அதுக்கு முன்னாடி ரா அதுக்கு முன்னாடி ராட்டையோ முன்னாடி
அதுக்கப்புறம் வந்து கை சின்னம் வந்துச்சு, இந்திரா காங்கிரஸ்.
வந்துருச்சு.
ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னா, இப்படி அதுக்கப்புறம் வந்து சமீப காலங்களில் இந்த அமெரிக்க கைக்கூலிகள் உள்ளே வந்ததுக்கப்புறம் பீட்டான்ற பேரில் என்ன பண்ணால் மிருகவதை, மிருக மிருகங்கள் படைக்கப்பட்டதே வந்து எதுக்கு அப்படின்றது அவங்களுக்கு என்ன என்ன படித்தாங்கன்னு தெரில.
பீட்டா
ஸோ அப்படி இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னென்னா இப்போ யானை பூனை பூனைன்னு ஒரு சின்னம் கொடுத்தீங்கன்னா பூனையை தூக்கிட்டே திரி பல பூனையை கொண்டு விடுவாங்க.
கொண்டு விட்டுவாங்க, அது சோறு போட மாட்டாங்க, பிரச்சாரத்தை கொண்டு போய் கட்டி வைக்கணும்,
ஸோ ஆமாம், அதை கூப்பிட்டு போய் பிரச்சாரம் முடிஞ்சோடனே என்கிட்ட போய் என்கிட்ட தண்ணி ஊற்றாம விட்டுருவாங்க. கோழி சின்னம் கொடுத்தீங்கன்னா க காலையில் வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் பிரச்சாரம் பண்ணுவான். நைட்டு இப்போ இப்போ பிரச்சாரம் முடிஞ்சோடனே அறுத்து போட்டு சைடிஸ் ஆக்கிடுவாங்க சரக்குக்கு.
சைடிஸ்
ஸோ அதனால தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்படி தான் யானையும் சொன்னாங்க. ஏன்னா யானையை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
போராட்ட முறை பிடிச்சி கட்டி வச்சு திடீர்னு மதம் பிடிச்சி
தெருவில் பிடிச்சி பிடிச்சி தூக்கி கூட கூட்டு போய் பிடிச்சி பிரச்சனை ஆயிரும்ன்றிருக்காங்க. அதனால் அந்த யானை கொடியில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்னமாக பயன்படுத்தக்கூடாதுன்றது தான் சொல்லியிருக்காங்களே தவிர கொடியில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற சொல்ல அது பொதுவானது, அது பிஎஸ்பிக்கு சொந்தமானதும் கிடையாது. ஆனால் சின்னம் வந்து யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு அசாமு அந்த சிக்கிமில் ஏதோ ஒரு இருக்குது, அந்த மூணு தவிர வேறு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சின்னம் கிடைக்காது, இருந்தாலும் இதுதான் பிரச்சனையாக போயிட்டு.
இல்லை. இப்போ இந்த தொடர்பான விஷயத்த ஸ்பெயினினுடைய தூதரகத்தில் இருக்க இந்திய ஆலோசகருக்கு கடிதம் எழுதுறதெல்லாம் நம்ம எப்படி பார்க்குறோம்?
அது ஒரு மென்டல் எவனா பண்ணியிருக்காங்க. அதை பப்ளிசிட்டி பைத்தியங்கள் தாங்க. இப்போ விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா சரி நம்ம வந்து எதையாவது ஒன்று வித்தியாசமாக யோசிச்சிருக்கான் பாருங்க. அதாவது இருக்கிறது கம்ப்ளைண்ட் கொடுக்குற கமிஷனர் ஆஃபீஸ் போகிறதுக்கே யோசிச்சுட்டு ஆன்லைனில் கொடுத்துட்டு இருக்காங்க. பிரச்சனை உள்ளவனே இவன் பாருங்க, அங்கே ஒரு லெட்ரு இங்கே ஒரு லெட்ரு போட்டு அதை ஒரு கோர்ட்டில் தூக்கி எரிஞ்சிருவாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. சும்மா எதையா ஒன்று ஸ்பெயின் கொடிக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி தான்
அது போக வெள்ளாளர் சங்க கொடியையும் இது குறிக்குது, அவங்களையும்
எல்லாமே எதையா ஒன்று குறிக்கத்தானே செய்யும். இப்போ இது ப்ளூ போட்டீங்கன்னா அம்பேத்கரை குறிக்குன்னு ஒரு மஞ்சள் கலர் போட்டிங்கன்னா இப்போ அக்னி சட்டியை குறிக்குதுன்னுவாங்க.
இருக்கிறது காவினா அப்புறம் இந்து முன்னணியில இருந்து எல்லாம் வருவாங்க.
இப்போ இந்து பார்த்தியா அப்பயே நாங்கள் சொன்னோம், இவன் வந்து இது விஜய் வந்து பிஜேபியோட பி டீமு, பிஜேபிக்கு வந்து கைக்கூலி அப்படின்ட்டுவாங்க.
பிஜேபி பிடி இருக்கிற ஏழு கலரை தான் மாற்றி
கருப்பு லைட்டாக கலந்தால் தீகான்றுவாங்க, சிகப்பு கலந்தால் திமுகன்றுவாங்க, கம்யூனிஸ்டுன்றுவாங்க அந்த சிகப்பு போட்டால்.
கம்யூனிஸ்ட்ன்றவாங்க.
அப்புறம் சரி கதிர் போட்டிங்கன்னா கதியா கதிர் அருவாள் கம்யூனிஸ்ட் கொஞ்சம் லைட்டாக சாயல் இருக்குது அப்படின்ட்டுவாங்க. சுத்தியல்னு எதையா போட்டு இப்படி எல்லாம் போட்டாலும் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. எதையாவது ஒன்று போட்டு தான் ஆகணும், கட்சி ஆரம்பிக்கணும்னா கொடியை பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி பண்ணியிருக்காப்புல பார்க்கலாம்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.